ஹாய் ஹலோ, நம்ம லட்சத்தீவு காமெடி வீடியோ பற்றி போடலாம்னு நான் சரி அதான் நெக்ஸ்ட் வீடியோவில் மறு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க மறுபடியும் வந்துட்டாங்க. அவங்க எங்களுக்கு வாட்டர் மெலன் தந்தாங்க. இந்த நேரத்தில் நாங்கள் அந்த வாட்டர் மெலன் ஸ்டாரை நமக்கு நினைத்து கொள்கிறோம். அவங்களோட வாட்டர் மெலன் சாப்பிட்டு நாங்கள் வீடியோவும் போடுறோம். பாருங்கள், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், வாட்டர் மெலன் சாப்பிட்டு அவங்க தான் எங்களை கொண்டு வராங்க நெக்ஸ்ட் டைமில். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இந்த ப்ராகன்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஆமாம், அதிக அளவில் இருக்குது. ஆனால் அதை இங்கே யாரும் பிடிக்கக்கூடாது. இந்த இந்த இடத்துல இந்த இடத்துல உள்ள கவர்மெண்ட் ரூல்ஸ் அப்படி. அதனால ஃபிஷரிஸ் சட்டம் வந்து எடுக்கக்கூடாது. நாங்கள் அந்த குளிக்கிறதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதோ வந்துட்டோம். இனி ஒன்று காட்டுறேன். இதாக காணுது பாருங்க, அந்த தீவு, அந்த தீவு லாஸ்ட் அந்த பார்டர், அதில் தான் ஏர்போர்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இப்போ அதுக்கு பக்கத்தில் தான் போகிறோம். நாங்கள் போயிட்டு அடுத்த வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பாருங்கள், நம்மதை மறக்காமல் பார்த்து ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை காத்திருங்கள். நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.